Welcome to Vendhai Kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலேயே சூப்பரான உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உளுந்தங்களி, கருப்பு உளுந்து வச்சு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உளுந்தங்களி செய்கிறதுக்கு இப்போ நான் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 100 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 போல் முந்திரி, 10 பாதாம், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நம்ம இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயை வச்சுருக்கு. அதில் நம்ம இந்த கருப்பு உளுந்தை முதல்ல சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கருப்பு உளுந்தை கொஞ்சமாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பொன்னிறமாக வறுத்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலராக வறுத்து செய்யக்கூடாது. இது கொஞ்சம் வாசம் வந்ததும் கொஞ்சம் சூடானதுமே எடுத்துடணும். இப்போது உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சரிசியை கொஞ்சமாக அதையும் பொன்னிறமாக லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் அதையும் எடுத்து அதோடு சேர்த்து ஆற வச்சிடலாம். பொரிஞ்சிருச்சு. இதையும் இப்போ அந்த தட்டிலேயே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாதாம் முந்திரி எடுத்து வச்சுருக்கிறத அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதையும் நம்ம அந்த பருப்போடு சேர்த்து வச்சிடணும். இதை வறுத்து எடுத்துடலாம். முந்திரி பாதாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. அதையும் எடுத்துட்டு அதை எடுத்து அந்த தட்டிலேயே சேர்த்துருங்க. இப்போ ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து நான் வறுத்து எடுக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். நான் கொஞ்சமாக வாசத்துக்காக ஒரே ஒரு ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். இதில் ஏலக்காய் சேர்க்கக்கூடாது, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அது ஏலக்காவை லைட்டாக வறுத்து எடுத்துட்டு அதையும் நம்ம இந்த வறுத்து வறுத்து வச்சுருக்க எல்லா கலவையோடையும் இதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம பொடிச்சு எடுத்துடலாம். வறுத்து வச்ச எல்லா பொருளும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கரகரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இது மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிடுறேன். இப்போது இந்த கலவை உளுந்து, பாதாம் பருப்பு, அரிசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நாம் இப்போது வெள்ளை நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்ய போகிறேன். அதனால் அந்த நாட்டு சர்க்கரையை முதல்ல நம்ம கரைச்சி எடுத்துடணும். அதுக்கு அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அந்த நாட்டு சர்க்கரையோட ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஒரு வடிகட்டுறதை வச்சுட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சதும் அதுக்கப்புறம் ஒரு வடியை வச்சு எடுத்துடலாம். இப்போ கரைஞ்சிருச்சு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு வடி வச்சுட்டு இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம்.
பண்ணிடுறேன்.
ஏன்னா இதிலெல்லாம் மண் கல் இருந்தால் இப்போ நம்ம வந்து அந்த களி சாப்பிட்றப்ப நமக்கு மண் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். எடுத்தாச்சு. இப்போ வந்து அதே பாத்திரத்தை நம்ம கழுவிட்டு அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் நான் அரைச்சி வச்ச மாவை எடுக்க போகிறேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வைக்கக்கூடாது. அது கூட அரை கப் அளவுக்கு தண்ணியும் 1/4 கப் அளவுக்கு உளுந்து அந்த மாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சூடான தண்ணியிலையோ இல்லை ஸ்டவ் பற்ற வச்சுட்டோ நாம் உடனே இதை வந்து போட்டோம்னா கட்டிப்பட்டுடும். அதனால நம்ம வந்து முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம வந்து லைட்டாக கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிட்டு இது கூட நம்ம வந்து இப்போ செஞ்சு வச்சுருக்க நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த நாட்டு சர்க்கரை கரைசலை வந்து இதில் நாம் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா ரெண்டும் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ அந்த நாட்டு சர்க்கரை கரைசலை இதில் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்ச நேரத்தில் கெட்டிப்பட்டு நல்லா வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் அப்படியே திக்காக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிளறுங்க. இது கிளறிக்கிட்டே இருக்கப்ப நம்ம வந்து இது கூட நல்லெண்ணெய், நமக்கு அரை கப் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இடையில சேர்த்து சேர்த்து கிளறணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக, அதே மாதிரி பெண்கள் வந்து எல்லாருக்கும் இடுப்பு வலி வராததுக்காக இது அந்த காலத்துலேருந்தே செஞ்சு தராங்க. இப்போ நம்ம அடிஷ்னலாக இதில் வந்து கொஞ்சம் பாதாம் முந்திரி சேர்த்துருக்கோம். அதை வந்து பாரம்பரியமாக செய்கிறதுல பாதாம் முந்திரியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. நான் இது வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தி. இதை வந்து பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து நல்லா சேர்ந்து வந்தாச்சு. இது வந்து இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கிளறியாச்சு பாருங்கள், இப்போ ஒட்டாமல் வருது.
இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நிறுத்திட்டோம்னா, நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சா அது கையில் ஒட்டாமல் வரும். அப்போ நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், வீட்டிலையே சூப்பரான கருப்பு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இது பாரம்பரியமான உணவு. இதை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கையில் ஒட்டாமல் வரணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ கையில் ஒட்டவே இல்லை. இந்த பதம் தான் வந்து கரெக்டு. நீங்கள் இதை வந்து வீட்டில் எல்லாருமே இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.